எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அடிக்கிற அடியில திவ்யா கணேஷ் இப்பயே கேட்டை திறங்க, நான் வெளியே ஓடி போயிடுறேன் அப்படின்ற மாதிரி ஓடுருவாங்க போல. அந்த அளவுக்கு அடி பொல பொலன்னு பொழக்கிறாரு, புரட்டி புரட்டி எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லணும். மனுஷன் உண்மையில இந்த அளவுக்கு தீயா வேலை செய்வார்னு எதிர்பார்க்கல. ஆக்சுவலா இன்னைக்கு எபிசோடுக்கான மூணாவது ப்ரோமோல திவ்யா கணேஷ் சாண்ட்ரா மறுபடியும் இவங்கள தான் போட்டு பொழக்கிறாரு. அதுவும் சாதாரண அடியில தர்மடி அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். குறிப்பா பாத்தீங்கன்னா பிக் பாஸ் எதுக்குமா உங்களுக்கு இந்த டாஸ்க் கொடுத்தாரு அப்படின்னு கேட்கும் போது திவ்யா கணேஷ் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்களா, யாரா இருந்தாலும் ஆப்போசிட் இருக்கிறவங்களுக்கு செம்மையா ட்ரிகர் ஆகும். மனுஷன் ட்ரிகர் ஆயிட்டாப்ல, என்ன என்ன டயர்ட் ஆகுதா உனக்கு, டயர்ட் ஆகுதா சொல்லு, டயர்டா இருந்தா சொல்லு, வெளியே வந்துரு வெளியே வந்துரு அப்படின்ற மாதிரி கூப்பிட்டாரு பாருங்க. உண்மையில அங்க வந்து பாத்தீங்கன்னா திவ்யா கணேஷ் பயந்துட்டாங்க, கிட்டத்தட்ட அழுகுற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் ப்ரோமோ பார்க்கும்போது தெரியுது. ஆக்சுவலி உங்களுக்கு ஒண்ணு புரியல, அதாவது இந்த இந்த சாம்பார் அந்த ஸ்குவாட்ல இருந்து அவங்க பண்ணாங்கல்ல, அதுக்கோசம் அது அடிக்கல. இப்ப அடிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை நைட்டு, அதாவது நேற்று நைட்டு வந்து பண்ணாங்க பாத்தீங்களா, இதுக்காக தான் தர்மடி வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணாங்க நேற்று நைட்டு மட்டுமே. ஸோ சிறப்பான செய்கை விஜய் சேதுபதி செய்கிறாரு. பட் இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்குள்ள போறதா இதுல டாபிக். அதாவது ஜெயிலுக்குள்ள என்ன பண்ணியிருந்தா போவீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்கிறாரு. ஆனா இவங்களை ஜெயிலுக்குள்ள போறது இவங்க மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேரு பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ள போ அப்படின்ற மாதிரி சொன்னா போக முடியாது, என்ன பண்ணுவீங்க, நான் ஒரு ரெண்டு ஹவர் கழிச்சு தான் போவேன், மூணு ஹவர் கழிச்சு தான் போவேன் அப்படின்ற மாதிரி இவ்வளவு நாள் உழட்டிட்டு இருந்தாங்கல்ல, இவங்க எல்லாருக்கும் இது ஒரு பாடமா இருக்கும். இவங்களை அடிக்கிற அடியில இதுக்கப்புறம் பிக் பாஸ் ஜெயிலு அப்படின்னா சார் நீங்க ஜெயிலுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள உள்ள போய் உட்காந்துறேன் சார் அப்படின்ற ஒரு டிசிஷன் வரணும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து மைண்ட் மாறணும். ஐயோ இங்க வந்து பிக் பாஸ் சொல்றதை கேட்கலன்னா அவ்வளவுதான், விஜய் சேதுபதி வீக்கெண்ட் ஆனா நம்மளை செதுக்கிடுவாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். அது எனக்கு தெரிஞ்ச விஜய் சேதுபதி அடிச்சாதான் உண்டு, இந்த மாதிரி போட்டு பொல பொலன்னு பொழந்தாதான் உண்டு. எனக்கு உண்மையில திவ்யா கணேஷை பார்க்க சொல்ல, அதாவது அவங்களுக்கு எப்படின்னா பிரஜன் சாண்ட்ரா இருக்கும்போது அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, விஜய் சேதுபதி ஃப்ரெண்டு தானே, இவங்க இருக்காங்க நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு, என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட்ல பயங்கரமா பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இப்போ பயங்கரமா வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதுல சாண்ட்ரா வந்து அதாவது பிக் பாஸ் எப்போ வந்து கண்ணை திறக்கணும் எப்போ கண்ணை மூடணும் இதெல்லாம் சொல்ல தெரியுதுல உங்களுக்கு, சார் நான் அதுக்கோசம் சொல்ல சார், எதுக்கோசம் வேணா சொல்லு, நீ யாரு சொல்றதுக்கு அப்படின்னு கேட்டாரு. எப்பா மனசுல இருக்க பாரமே குறைஞ்சது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவ்வளோ ஒரு எகத்தாளம். அதாவது எப்படின்னா இந்த வீடு வந்து வீடே அவங்களது, இந்த பிக் பாஸ் செட்டே அவங்க சொத்து மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அந்த ஒரு ஆட்டிடியூட் தான் அவங்க கிட்ட இருந்தது. விஜய் சேதுபதி கேட்ட இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா செருப்பால் அடிச்ச மாதிரி அவங்களுக்கு இருக்கணும். அதாவது இந்த வீட்டில் நம்மளும் ஒன் ஆஃப் the contestant, நம்மளுக்கும் இந்த ப்ரிவிலேஜும் இல்லை அப்படின்றத அவங்க உணரணும். ஆக்சுவலாக விஜய் சேதுபதி அடிச்சாதான் அது முடியும். ஏன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்ததுலேருந்தே ஒரு அடிச்சிருந்தா இந்த அளவுக்கு இருந்திருக்காது. வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா சரி ஓகே நண்பர், நண்பரோட மனைவி, எதுக்கு கை வச்சுக்கிட்டு, அதாவது that means எதுக்கு வந்து அடிச்சுக்கிட்டு கை வச்சுனா தப்பா நினைச்சிடாதீங்க, அடிச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிருப்பாரு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல எப்ப அவங்கள வச்சு இவரு அடிக்க ஆரம்பிச்சாங்களோ, ஆக்சுவலா வீக்கெண்ட் எபிசோடே வரல. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, நேத்து நைட்ல இருந்து விஜய் சேதுபதி நீ கேள்வி கேட்கணும், கேட்கல நாங்க கேட்போம் உன்னை அப்படின்ற மாதிரி எல்லாம் இறங்கிட்டானுங்க. ஸோ அங்கேயே விஜய் சேதுபதி யோசிச்சிருப்பாரு, என்னடா இப்படி கொந்தளிக்கிறானுங்க, இன்கேஸ் நம்ம மட்டும் சொதப்பணும் வீடேறி வந்து அவ்வளவுதான் ஸ்ட்ரைக் பண்றானுங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாரு. அதனால தான் இந்த அளவுக்கு இறங்கி செய்யறாரு அப்படின்ற மாதிரி சொல்லணும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு கேட்குற கேள்வி, எதுக்கு ஜெயிலுக்கு போகல அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டாலும், இன்னொன்று இந்த டாஸ்க் எதுக்காக கொடுத்தாங்க கரெக்டாக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது உழப்புறாங்க, அதாவது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு உழப்புறாங்க. ஆக்சுவலாக அந்த டாஸ்க் பிக் பாஸ் எதுக்கு கொடுத்தாருன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒழுங்காக வேலை செய்யல, தென் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே ஜெயிலுக்கு போகணும்னு விருப்பப்படுறீங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாண்டடாக ஜெயிலுக்கு, அதாவது இவங்க வந்து பிளான் பண்ணிக்கிட்டு நாங்கள் ஜெயிலுக்கு போயிடுறோம், அதுவும் திவ்யா கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பிளான் பண்ணாங்க. இங்கே வந்து கனி எங்க கூட, ஏன்னா கனிக்கும் ஓட்டு விழுந்தது, அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மரில் கனிக்கும் ஓட்டு விழுந்தது. என்ன பண்ணிட்டாங்க உடனே, இல்லை இல்லை கனி என் கூட வந்துட்டா என்ன ஏதாவது பண்ணிடுவா, சாண்ட்ரா வந்து பயப்படுறாங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு கம்பெனி தேவை, அந்த கம்பெனி வந்து திவ்யா நீ என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பிரஜனை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை காமிச்சு, ஏ பிரஜன் நீ போய் ஓட்டு போட்டுரு அப்படின்ற மாதிரிலாம் கண்ணை காமிச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஜெயிலுக்கு போகிறது ஓகே, ஜாலியாக ஜெயிலுக்கு போகிறாங்க. ஆல்ரெடி ஒருத்தர் ஜெயிலுக்கு போயிட்டாங்களே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக போகிறாங்க. இந்த திவ்யா கணேஷ் இருக்குல்ல, மூடிக்கின்னு அக்கா நீ போதா இருந்தா போ, என்னை விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா பிரச்சனையே இல்லை. இவங்க என்ன பண்ணாங்க, நானும் வரேன், எனக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, போட்டதுக்கு தான் வச்சு போடுறாங்க. அங்கேயே இல்லை அமைதியாக இருந்திருந்தா ஓட்டு இன்கேஸ் கனிக்கு விழுந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கனியும் சாண்ட்ராவும் ஜெயிலுக்குள்ள போயிருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறது, அக்கா போகுது சரி கம்பெனிக்கு நம்மளும் போவோம், கெத்தாக இருப்போம் அப்படின்னு நம்ம நினச்சி போனாங்க. ஆனால் நான் தான் சொன்னேன், இவங்களுக்கு வந்து பேசி அதை சமாளிக்கிற டேலண்ட் கூட இல்லை. அதாவது ஒரு விஷயம் தப்பு கூட பண்ணலாங்க, ஆனால் தப்பு பண்ணாலும் அதை சமாளிக்கணும். கனிக்கு அந்த டேலண்ட் இருக்கு. நீங்க வேணா இதுக்கு முன்னாடி எபிசோட்லாம் பாருங்க, விஜய் சேதுபதி கேட்க வேண்டிய கேள்வியே மறந்துடுவாரு. அதாவது அவர் ஒரு டாபிக்ல வந்து கனிக்கிட்ட கேள்வி கேட்பாரு, அவங்க ஒரு டாபிக்ல பாத்தீங்கன்னா கொண்டு போயிடுவாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா அவர் ஏன் பேசுறோம், எதுக்கு அந்த கேள்வி கேட்டா இந்த மனுஷன் மறந்துடுவாரு. அந்த அளவுக்கு கனி வந்து பாத்தீங்கன்னா தரமான செயல்பாடுல இருப்பாங்க. அதாவது அவங்க பேச்சு திறமை அந்த அளவுக்கு டேலண்டடா இருக்கும். ஆனா இவங்க என்ன பண்றதுன்னா அந்த இதுவும் இல்லை. அதாவது ஒண்ணு பேசுற இதுவாவது இருக்கணும், அதுவும் இல்லாதப்ப கொஞ்சம் மூடிக்கினாவது இருக்கணும், அதுவும் இருக்கிறது இல்லை. ஆனா எபிசோடு இன்னைக்கு வந்து ரொம்ப, ஏன்னா இப்போ வந்திருக்க அப்டேட் படி பாத்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட்ல மூணே பேருக்கு தான் அடி. ஒன்னு சாண்ட்ரா, ஒன்னு திவ்யா, ஒன்னு பிரஜன், மூணு பேரை வச்சு செதுக்குறாரு. ஃபுல்லா ரோஸ்ட் தானாங்க. ஆக்சுவலி இன்னைக்கு அந்த எபிசோட் வந்து ஃபுல்லாவே ரோஸ்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த அளவுக்கு போட்டு வரு வரு வருன்னு வறுக்கிறாரு. அதுலயும் சாண்ட்ரா திவ்யா இவங்க தான் கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு முக்காவர் எபிசோட் இவங்களுக்கு தான் போல. வந்தோன்னே ஆரம்பிச்சிடாரு போல, திவ்யா சாண்ட்ரா ஏஞ்சிருங்க. யோசிச்சு பாருங்களேன், அந்த ப்ரோமோலே பாருங்க, வேற எந்த மூஞ்சுமே தெரிய மாட்டுது. இவங்க ரெண்டு பேரும் நிக்க வச்சது நின்னபடியே நின்று அடி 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 அடிச்சிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அந்த முக்காவர் உங்களை முடிச்சுட்டு அடுத்த டாபிக் போறேன் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு அவங்க சொல்லிடலாம், சார் நாங்கள் பண்ண தப்பு தான் சார், அதாவது ஜெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அவர் கேட்க வர்றது தான், ஜெயிலை அவ்வளோ அசால்ட்டாக எடுத்துக்கிறீங்க, அதனால தான் அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட். அப்போ ஜெயிலை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசிங்கமாக பார்க்கல, அதாவது ஜெயிலுக்குள்ளே போகிறோமே நம்ம வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொல்ல, ஃபர்ஸ்ட்லாம் ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொன்னாலே கொஞ்சம் எல்லாம் வருத்தப்படுவாங்க. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு, ஒஸ்ட் பர்ஃபார்மர் ஆ கூட என்ன இப்போ ஒஸ்ட் பர்ஃபார்மர் தானே அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. சரி ஓகே ஒஸ்ட் பர்ஃபார்மர் தாண்டி இப்போ ஜெயிலு போடலாம், ஜெயிலுன்னும் போது ஓகே போன சீசன்லாம் ஜெயிலு என்னடா இது அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில் தானே, அது ஒன்றும் பிரச்சனை அந்த மாதிரி. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஆகுதுன்னா வர அடுத்தடுத்த சீசன் வர வர என்ன ஆகுதுன்னா எல்லாமே ரொம்ப நார்மலைஸ் பண்ணுறானுங்க. இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு ஒரு மரியாதையே இல்லை, அது ஒரு அசிங்கமாகவே பார்க்கல. ஓகே ஜெயில் தானே, ஜாலியாக போய் காத்தாட இருந்துட்டு வந்துடுறேன், மற்றபடி வீட்டுக்குள்ளே இருந்து பேசினா கூட என்ன ஆகும்னா எவனா ஒட்டு கேட்பான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவனும் பக்கத்தில் உட்கார போகிறதில்ல, அழகாக ஜாலியாக இப்போ ரெண்டு பேர் நம்மளுக்கு தோதான ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போய் ஒரு நாள் ஃபுல்லாக என்னென்ன கதை பேசணுமோ, யார் யாரை கழுவி கழுவி ஊற்றணுமோ அந்த மாதிரி கழுவி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துடலாம்.
ஆக்சுவலாக பிக் பாஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதை பேசுறதுக்கு ஒரு இடத்த அலாட் பண்ணுற மாதிரி தான் ஜெயிலு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் அப்படி தான் பார்க்குறேன். அதனால இவங்க ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க. அது பிக் பாஸ்க்கு வந்து செம்மையாக ட்ரிகர் ஆயிடுச்சு. அதனால தான் அவர் சொல்லும் போதே சொன்னார், உங்கள் ஆசைப்படி நீங்கள் ஆசைப்பட்டீங்களா ஜெயிலுக்கு போகணுன்னு, அதே மாதிரி என் ஆசைப்படி இன்னைக்கு வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கு தெரிஞ்சு இவங்க என்ன பண்ணிருக்கலாம், சரி ஓகே சொல்லிட்டார்ல, டீசெண்டாக எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிருக்கலாம். இவங்க என்னன்னா ஆக்சுவலாக இங்கே விக்ரம் விக்ரமாலேயும் தப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஏன்னா விக்ரம் பார்த்தீங்கன்னா இதுதான் சான்ஸ்னு அவனும் கொஞ்சம் ஓவராக ஏரியான்னா அது வந்து விக்ரம் ஒன்று புனிதர் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்களே, அதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா விக்ரம் அவரோட ஈகோ வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்கில் காமிச்சாரு. சரி, ரெண்டு மூணு இடத்துல பாட்டு பாட சொல்லலாம், மார்க் பண்ணுறதாகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாண்டடாக தேவையில்லாத இடத்துல வந்து உட்காரதாகட்டும், இந்த மாதிரி விக்ரமும் பண்ணார், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பனிஷ்மெண்ட்ல இருக்கீங்க. பனிஷ்மெண்ட்ல போது பிக் பாஸ் ஒரு விஷயத்தை சொல்லிட்டாரு, அந்த பனிஷ்மெண்ட்டை பக்காவாக முடிச்சுட்டு பிக் பாஸ் எல்லாத்தையும் பக்காவாக முடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மனுஷனே ஓகே இப்பயே ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு நம்ம இறங்கி வந்திருப்பாருங்க. காலையில் ஆரம்பிச்சு நைட் வரைக்கும் இவங்க என்ன பண்றதுன்னா விக்ரம் கூட விக்ரமுக்கு டஃப் கொடுக்கறதா நினைச்சு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் தான் எதிர்த்து எதிர்த்து பேசியிருந்தாங்க. அதை அதை பண்ணணுமா இதை பண்ணணுமா, அந்த பர்கர் மேட்ரு கேவலம். அந்த பர்கர் நேற்று எபிசோட்ல பாருங்க, முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க, அந்த பர்கருக்கு அவங்க வரத்துக்கு என்னென்ன வேலை காமிச்சாங்க, அவ்வளோ வேலை காமிக்கிறாங்க. ஆக்சுவலாக பர்கர் ஒன்று வந்துருச்சு, எல்லாரும் வந்து கேளுங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஏதோ ஒரு ஃபன்னுக்கு ட்ரை பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அது ஃபன் இல்லை கிரிஞ்சு, அது வேற விஷயம். ஆனால் அந்த மனுஷன் ஏதோ ஒன்று கூப்பிடுறாரு, எல்லாரும் நிற்கிறாங்களே வந்து நிற்கணும்ல அங்கே. அப்படி இல்லைன்னா பர்கர்ல கையை வச்சிருக்கூடாது. பர்கரும் அதுக்கப்புறம் வந்து வெக்கமே இல்லாமல் சாப்பிட்றீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு? ஏன்னா யாருமே எங்களை கூப்பிடலையே, எல்லாரும் நாங்கள் மறந்துட்டாங்க, வாங்க வாங்கக்கா போய் ஒளிஞ்சிக்கலாம், ஃபன்னு ஃபன் பண்ணுறீங்க அப்படிதான் எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக ரெண்டு பேரும் ஃபன் பண்ணுறாங்களா, செம்மையாக இரிட்டேட் ஆச்சுங்க எனக்கு உண்மையில. நேற்று எபிசோடில் உச்சகட்டமாக இரிட்டேட் ஆனதுங்கன்னா அங்கே தான். அதாவது அவ்வளோ பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணும்போது அது தப்போ ரைட்டோ, நீ அட்லீஸ்ட் வீட்டுக்குள்ளேயாவது வரலாம். அவங்க கூப்பிடுறதுக்கு பிரச்சனை வந்து கூப்பிடுறாரு, வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாரு, அப்பயும் நாங்கள் வரமாட்டோம்னு போய் வெளியே உட்காந்து, அது என்ன ஆட்டிடியூடு? இதில் பார்வதி ஒத்து ஊத்துறதுக்கு. அதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் லைட்டாக போகும்போது பார்த்தீங்கன்னா நடுவில் ரெண்டு கொட்டு கொட்டு போறாராம். ஸோ பார்வதிக்கும் என்ன அடி கொடுக்கணும், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வெளியே நிற்கிறாங்க, நீ ஏமா பார்வதி உள்ள போல அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கணும். ஏன்னா அவங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் உள்ள வராம நாங்கள் வரமாட்டோம், எதை- அதாவது அவங்க ரெண்டு பேரும் வராதீங்க வெளியே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்வதி இது மாதிரி நின்று இருந்தா அவங்களுக்காக ஸ்டாண்ட் பண்ணி நின்றுந்தா பரவாயில்ல, அதுங்க ரெண்டும் தான் வீட்டுக்குள்ள வரமாட்டேதுங்க. வராம இருக்கிற அவங்களுக்கோசம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அவங்க வரலன்னா நானும் வரமாட்டேன். ஏய் என்ன பண்றீங்க மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு? சீரியஸாக எனக்கு பார்க்கும்போது அப்படிதான் இருந்தது. உண்மையிலே ரொம்ப ஸ்டெப் ஓவரா பண்ணிட்டு இருந்தாங்க. விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்றது ஓகே, நல்லா தான் இருக்கு, தரமா இருக்கு, இன்னும் கொஞ்சம் வந்தாலும் நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.